விஜயா ஒரு பணப்பேய் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ஆரம்பத்திலேருந்து இப்போ வரைக்கும் விஜயா பணம் இருக்கிறவங்க கிட்ட ஒரு மாதிரியும் பணம் இல்லாதவங்க கிட்ட ஒரு மாதிரியும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் சீக்கிரமே ஒரு முடிவு காலம் வரப்போகுது அப்படின்னா அது மிகையாகாது. சரி, இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி மனோஜை தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அங்கே புதுசாக வந்திருக்கிற வேலைக்கு வந்தாங்களே ஒரு பொண்ணு, அவங்க கிட்ட சொல்லி ஒரு லேகியம் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அவங்களும் வாங்கிட்டு வந்து கொடுத்து இதை நீங்கள் பாலில் கலந்து மனோஜ்க்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பின்னாடியே சுற்றி சுற்றி வருவார் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. அதை வாங்கிட்டு நேரா ரோகிணி வீட்டுக்கு போய் அந்த லேகியத்தை வச்சு பல கனவுகள் காண்றாங்க. அதாவது இதை மனோஜுக்கு கொடுத்துட்ட மாதிரியும் மனோஜ் இவங்களே சுற்றி சுற்றி வர்ற மாதிரியும், அதாவது முத்து மீனா எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரை வச்சு அதை நினச்சி பார்க்குறாங்க. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்காரு. ஸோ சூப்பராக இருக்குது. பட் ரியாலிட்டியில் இது நடக்குமா, ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். சரி, இப்போ நம்ம மனோஜுக்கு அதை கலந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் மீனா கிட்ட பால் கேட்குறாங்க. மீனா வந்து பால் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மீனா கூட சண்டைக்கு போகிறாங்க. என்னது பால் இல்லையா, பால் இல்லைன்னு எப்படி சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போக மீனா இருந்துக்கிட்டு, ஏங்க என்ன ரோகிணி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒன்றும் முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்திருக்கணும், இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கும் போதே கூட சேர்த்து வாங்கியிருந்திருக்கணும், நீங்கள் எப்பயுமே வேணான்னு சொல்லிட்டு இப்போ திடீர்னு வந்து கேட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்லிடுறாங்க. ஸோ இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அண்ட் இன்னொரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம முத்து கிருஷ்ண கூட்டு வந்தது தான். அதை ரோகிணி கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க, முத்து கிருஷ்ண கூட்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ முத்து கிருஷ்ண வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாரு. செம்மையான ஒரு தரமான சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ கிருஷ்ணன் வீட்டுக்கு வந்துட்டாப்புல ரோகிணி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அப்போ கிருஷ்ண பார்த்து எல்லாரையும் கூப்பிடுறாரு முத்து, எல்லாரும் வாங்க இந்த மாதிரி கிருஷ்ண வீட்டுக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்றாரு. விஜயா கிட்ட அதே மாதிரி சொல்ல விஜயாவுக்கு வந்து அது சுத்தமா பிடிக்கல. கிருஷ் இங்க எப்படி வரப்போச்சு, அவன் இங்க வரவே கூடாது, அவன் வந்து முதல்ல வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, அவன் இங்க வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கிருஷ் இந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் கையை தூக்குங்க, யாரெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப கிருஷ் வந்து யாரெல்லாம் வீட்டுல இருக்கிறவங்க அவங்க முதல்ல கையை தூக்குங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. கிட்டத்தட்ட எல்லாருமே கையை தூக்குறாங்க. மனோஜ் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா ரோகிணி அந்த பால்ல அந்த லேகியத்தை கலந்து கொடுத்தாங்க இல்லையா, அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட போய், மனோஜ் கையை தூக்கு மனோஜ், பாவம் அந்த பையன் கொஞ்ச நாள் இருந்துட்டு போட்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல, மனோஜும் கையை தூக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட சண்டைக்கு போறாரு. அம்மா இருந்துட்டு போட்டுமேமா, சின்ன பையன் தானே, ஒரு கொஞ்ச நாள் தானே இருந்துட்டு போட்டோம், எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவரும் சண்டைக்கு போறாரு. கண்டிப்பா இதை விஜயா கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. மனோஜும் வந்து இவங்களுக்கு ஆதரவா இங்க வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மனோஜும் இங்க ஆதரவா வந்ததுனால விஜயாவால எதுவுமே செய்ய முடியல. இப்போ விஜயாவுக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் சப்போர்ட், அதுவும் அவங்க மட்டும்தான் சப்போர்ட் அப்படின்றத நிதர்சனமான உண்மை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்களால பெருசாக எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அப்போ இந்த பையன் அதுக்கப்புறமும் இப்போ எல்லாரும் சொல்லிட்டாங்க இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஆனால் அதுக்கப்புறமும் பார்த்தீங்களா இல்லை இந்த பையன் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட் தான் பண்ணுறாங்க.
ஆனால் அண்ணாமலை தெளிவாக சொல்லிட்டாரு, நீ என்ன வேணா சொல்லிக்கோ, இந்த பையன் இங்கே தான் இருப்பான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாரு. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நேர்மையாக தான் இருப்பார். ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் அண்ணாமலை அந்த பையன் இங்கே தான் இருப்பார், என்ன செய்ய போற அப்படின்ற மாதிரி தைரியமாக கேட்டுறாரு. விஜயாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஒட்டுமொத்த சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பையன் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இருக்குதுன்றதுனால அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஷ் போய் நம்ம அண்ணாமலை பார்த்து ரொம்ப நன்றி தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்குப்பா நன்றி சொல்ற, இது உன் வீடு மாதிரி, நீ என்னோட பேரை மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனால் இதை பார்த்த விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது, என்னடா அது இந்த ஆள் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா முத்து பெரிய ட்விஸ்ட். ஏன்னா இந்த பையன் இருக்கிறது அப்படின்னு சொல்லி முடிவாகி போச்சு. பட் எதுக்காக அந்த பையனை கூப்பிட்டு வந்தேன் அப்படின்றதே முத்து சொல்லிட்டாரு. அந்த அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, ஸோ பாவம் அந்த பையன், அவனுக்கு வேற யாருமே கிடையாது, அவங்க அம்மாவும் இப்போ வெளியூரில் இருக்கிறாங்க, போன வட்டமே அவங்ககிட்ட கேட்கும்போது சொல்லிட்டாங்க. இப்போ அந்த அம்மாவை கான்டாக்ட் பண்ணி சொல்லணும்னாலும் அதுக்கான நம்பரும் கிடையாது, முதல்ல அந்த அம்மா கண் முழிச்சாதான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்லிட்டாரு. இப்போ ரோஹிணி நேரா அவங்க அம்மாவை பார்க்க போயிட்டாங்க. அங்கே போய் அவங்க அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்றத கேட்கல, அதுக்கு பதில் வந்து எப்படி இப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு, ஏன் நீ இப்படி பண்ற, கிருஷ்ண எதுக்கு அங்கே அனுப்பிச்சு வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் என்ன பண்றாங்க அப்படின்னா சண்டை போடுறாங்க, எப்படி இப்படி பண்ண போச்சு, இப்படிலாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏமா உனக்கு நான் முக்கியமே இல்லையாம்மா, நீ என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கோ மனசுல, நீ செய்யறது உனக்கு சரியா படுதா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க கேட்க, அதுக்கப்புறம் ரோஹிணி என்னோட இந்த நிலைமைக்கு நீதாம்மா காரணம், உன்னால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பழைய பாட்டு. ஏன்னா எப்பயுமே அதே விஷயத்தை தான் சொல்லுவாங்க, உன்னால தான் நான் இப்படி இருக்கேன், உன்னால தான் எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, நீ தான் எல்லா பிரச்சனையும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமாக ஒரு சீன் கிரியேட் பண்ணுவாங்களே அதே மாதிரி சீன் அங்கேயும் கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கு மேலே எதுவுமே பேச மாட்டாங்க. ரைட்டு, இவ கடைசியில் பழிய தூக்கி நம்ம மேலே தான் போடுவா அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும், போட்டா போட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பொறுமையாக இருந்திருந்தாங்க. ரோஹிணி இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க நடந்தது. அண்ட் நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது, ஏன்னா நாளைக்கு எபிசோடில் தான் இன்னும் சூப்பரான சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா கிறிஷ் வந்து எல்லாரும் படுத்திருக்காங்க, ஆனால் கிறிஷ் மட்டும் மீனா பக்கத்தில் படுத்திருக்காரு. அப்போ கிறிஷ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக அவங்களோட ரூமுக்கு போயிடுறாரு. ரோஹிணியை பார்க்கறதுக்காக அவங்க ரூமுக்கு போக, அப்போ ரோஹிணி என்ன கிறிஷ் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, நீ தான் என்னோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்னு ஆசை, பட் இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியாது கிறிஷ், ஆனால் கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் சொல்லுவேன், ஆனால் யாராவது உங்ககிட்ட எந்த விஷயம் என்னை பற்றி கேட்டாலும் நீ சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி கிறிஷ் கிறிஷ் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே மீனா வந்து எந்திரிச்சு பார்க்குறாங்க, கிறிஷை காணும், என்னடா இது இங்கேருந்து பையனை காணுமே, என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷை தேடி அவங்க போகிறாங்க. அப்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிறிஷ் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மீனாவுக்கு கேட்குது, என்னது இது, இவங்க ரெண்டு பேரும் ரகசியமாக பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரோஹிணியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. போய் கூப்பிட்டுட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து சந்தேகப்படலை இல்லையா, ஸோ அதனால ரோஹிணியை போய் பார்த்து ரோஹிணி ரோஹிணி கூப்பிட்டுட்டாங்க. ரோஹிணி வந்து என்ன மீனா என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லை ரோஹிணி கிறிஷ் இருந்தா அங்கே எப்படி வந்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ வசமாக சிக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரில, என்னடா அது இவளும் வந்து இப்படி கேட்டுட்டாலே, சரி நம்ம என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே மலுப்ப பார்க்குறாங்க.
இல்லை மீனா தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான், அதனால நீங்கள் தூங்குனீங்க நீங்கள் தூங்குறீங்க எழுப்புனீங்க எந்திக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே நேரம் வந்தான் அப்படின்ற மாதிரி அவங்க பொய் சொல்கிறாங்க. பாவமா அந்த பையனையும் பொய் சொல்ல வைக்கிறாங்க. இவங்க தான் ஆயிரம் பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த பையனையும் சேர்த்து பொய் சொல்ல வைக்கிறாங்க. கிறிஷும் அப்படியே மூஞ்ச மூஞ்ச பார்க்குறாரு. அப்போது மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன கிறிஷ் உனக்கு தண்ணி வேணும்னா என்ன எழுப்பியிருக்கலாம்ல, நான் எடுத்து கொடுத்துருப்பேன்ல, எதுக்காக அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ரோஹிணி வந்து நல்ல பிள்ளை மாதிரி, இல்லை மீனா அப்படிலாம் கிடையாது, சின்ன பையன் தானே, பரவாயில்ல என்கிட்ட கேட்டால் என்ன நான் மோந்து கொடுக்க போகிறேன் இவ்வளோ தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. பட் இது வந்து மீனாவுக்கு ஒரு சின்ன சந்தேகத்தை ஏற்படுத்துது. அதை எப்படி வந்து கரெக்டாக போய் அவங்க கூட உட்காந்து எப்படி அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அவங்களுக்கே நல்லா தெரியும் கிறிஷ் வந்து இந்த வீட்டுக்கு புதுசு, ஆரம்பத்தில் ரோஹிணியும் உள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இவங்களும் தத்தெடுக்கக்கூடாதுன்னு ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்களே உள்ளே கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னா என்ன விஷயம் அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இருந்தாலும் இன்னும் அவங்க சந்தேகப்படாமல் இருக்காங்க. பரவாயில்ல சின்ன பையன் சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை இருக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, இங்கேருந்து கிறிஷ் போகிறதுக்குள்ள நிச்சயமாக நிறையா பிரச்சனைகளோட தான் போக போகிறாரு. மீனாவுக்கும் ஒரு பெரிய சந்தேகம் இருக்க போகுது. ஆரம்பத்தில் ரோஹிணி மேலே எல்லாருக்குமே சந்தேகம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ரோஹிணி யார், எங்கேருந்து வந்தாங்க, ஏன்னா எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலி எல்லாமே ப்ரீ பிளானடு மாதிரி தான் பண்ணியிருக்காங்கன்றதுனால ரோஹிணி என்னென்ன சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, எப்படிப்பட்டவங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆர்வம் இருக்க தான் செய்யுது. ஸோ எல்லாருமே ரோஹிணி எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முத்துவெல்லாம் சில நேரங்களில் முயற்சியெல்லாம் பண்ணார். பட் அந்த முயற்சி பெருசாக பலன் கொடுக்கலனாலும் அவரால் முடிஞ்ச விஷயத்த பண்ணார். பட் பெருசாக எந்த எஃபெக்டும் கிடையாது. ஸோ அதே மாதிரி இனி அடுத்தடுத்து விஷயம் நம்ம முத்து பண்ணி ஏதாவது ஒரு நல்ல சம்பவம் பண்ணாருன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா அதை தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போதாங்க நம்ம தீபன் கதைக்கு வர போகிறோம். தீபன் எதுக்காக அந்த டான்ஸ் ஸ்கூல், அதாவது விஜயாவோட டான்ஸ் ஸ்கூலில் போனார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். ரதியை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் போனார். ஆரம்பத்திலே தீபனோட நடவடிக்கை சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்த்து கண்டுபிடிச்சு சொன்னாங்க. அவங்க அத்தைக்கிட்டே போய் சொன்னாங்க, இங்கே பாருங்க அத்தை, அவங்களோட ஆட்டிடியூட் சரி கிடையாது, அவங்க இந்த பொசிஷனில் நிற்கிறாங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி ஆரம்பத்திலே சொன்னாங்க. பட் டான்ஸை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து விஜயா திட்டி அனுப்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நீ இது சம்மந்தமாக எதுவுமே பேசக்கூடாது, நீ உன் வேலை எதுவும் அதை மட்டும் பாரு, எங்களுக்கு தெரியும் நான் என்ன பண்ணணும், என்ன சொல்லணும், என்ன செய்யணும் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும், நீ உன்னோட வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அது போக முத்துவும் பார்த்து ஒரு தடவை சொன்னார், அதையும் கூட அவங்க பெருசாக பொருட்படுத்தலை. ஸோ இப்போ வந்து அவங்களால ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது தீபன் அண்ட் ரதியால். தீபன் வந்து வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஸ்கூல் தீபன் வந்திருக்காங்க, ரதி வந்திருக்காங்க, ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சடனாக வந்து மயக்கம் போட்டு விழுகிறாங்க ரதி. என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை வர சொல்லி பார்த்தா இவங்களுக்கு நீங்கள் என்ன வேணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா கேட்டுட்டு டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பாட்டியாக போகிறீங்க அப்படின்ற மாதிரி விஜயா பார்த்து சொல்கிறாங்க. விஜயாவுக்கு வந்து ஒன்றுமே புரியல, என்னங்க சொல்கிறீங்க என்னங்க சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் இந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்கிறா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. ஸோ அதுக்கு காரணம் தீபன் தான் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியும். ஆனால் இன்னும் இவங்களுக்கு யாருக்கும் தெரியாது இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் தாங்க ஒரு பெரிய பிரச்சனை விஜயாவுக்கு காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இதுக்கப்புறம் வந்து டான்ஸ் ஸ்கூல் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதோட டான்ஸ் ஸ்கூலை மூடி விழா தான் நடத்தணும். இப்போ நேராக வந்து விஜயாவோட பார்க்கறதுக்காக விஜயா வீட்டுக்கு போகிறாங்க. யார் அப்படின்னா ரதியோட பேரண்ட்ஸ். அண்ட் அந்த ஸ்கூலில் சேர்த்து விட்டுப்பாங்களா பிள்ளைங்களையா? அவங்க எல்லாரும் நேராக விஜயாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ யார் விஜயா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இவங்க ஏதோ நமக்கு வந்து கிஃப்ட் தான் கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் தான் விஜயா, சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்ன வேணும் என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க, இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு அரைகிறதுக்காக அப்படியே ஓங்கி போகிறாங்க. அந்நேரம் நம்ம மீனா வந்து டக்குன்னு கையை பிடிச்சி, எப்படி நீங்கள் அடிக்க போச்சு, உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பேசணும்னா நீங்கள் பேசணும், எதுக்காக நீங்கள் கை வாங்கிட்டு அடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட சண்டை போடுறாங்க. நீங்கள் பண்ணுறது முழுக்க முழுக்க தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தைக்காக பார்த்தீங்கன்னா மீனா போய் ஃபைட் பண்ணுறாங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு கொஞ்சம் கரிசனம் வருது. என்னடா அது, மற்ற ரெண்டு மருமகளும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மீனா நமக்காக சண்டைக்கு போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. பட் அவங்களோட கேரக்டர் மாறுமா? விஜயா பொறுத்த வரைக்கும் பணம் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு பிடிக்கும், பணம் இல்லைன்னா சுத்தமாக பிடிக்காது அப்படின்றதுனால இப்போது நம்ம மீனாவோட மேலே ஒரு கரிசனம் வந்திருக்குது அப்படின்னா அது மிகையாகாது. ஏன் அப்படின்னா மீனாவை ஆரம்பத்துலேருந்து பிடிக்காது, ஆனால் இன்னைக்கு மீனா நிச்சயமாக அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா மீனா பண்ண விஷயம் அப்படி, அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மீனா தனக்காக சண்டைக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மீனா சண்டைக்கு போனதை பார்த்து அவங்களே கொஞ்சம் மிரண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னது மீனா நமக்காக சண்டைக்கெல்லாம் போறாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பெரிய ஷாக்கில் தான் இருக்காங்க. ஸோ மீனா பார்த்து அவங்களே ஆச்சரியப்படுறாங்க, பரவாயில்ல இந்த பொண்ணு நமக்காக இவ்வளோ விஷயங்கள் பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு நிமிஷம் முழிச்சு தான் பார்க்குறாங்க. அப்போ வந்தவங்ககிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க வந்தவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, இவங்களை நம்பி தான் நாங்கள் டான்ஸ் ஸ்கூலுக்கு அனுப்பணும், அப்போ அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனாவுக்கு செம்ம அதிர்ச்சி. ஏன்னா மீனா தான் ஆரம்பத்திலே வார்ன் பண்ணியிருந்தாங்க இல்லையா, இவங்களோட ரெண்டு பேரோட ஆட்டிடியூட் வந்து சரி கிடையாது அத்தை, நீங்கள் என்ன ஏதுன்னு பாருங்கள், கொஞ்சம் என்ன ஏதுன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ அந்த ஆட்டிடியூடை பற்றி தான் அவங்க பேசுகிறாங்க. என்னத்தை நான் ஆரம்பத்திலே சொன்னல, அவங்களோட ஆட்டிடியூட் சரி கிடையாது, ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல எல்லாருமே அதே விஷயத்தை தான் விஜயா கிட்ட சொல்கிறாங்க. அண்ணாமலை கூட கொஞ்சம் ஓவராக போய், என்ன விஜயா இதை தான் மீனா அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னா, அன்னைக்கு அவள் சொன்னப்ப நீ என்ன சொன்ன, உனக்கு டான்ஸை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு கேட்ட, இவங்க ரெண்டு பேரும் அப்படி கிடையாது, என் ஸ்டூடெண்ட்ஸை சந்தேகப்படாத அப்படின்லாம் சொன்ன, அன்னைக்கே நீ மீனா சொன்ன விஷயத்தை கேட்டிருந்தா இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்ற மாதிரி அவர் சண்டை போடுறாரு. ஸோ சண்டை போடுறது மட்டும் கிடையாது, சொல்லி புரிய வைக்க பார்க்குறாரு. மீனா வந்து மீனா வந்து எதுவும் சொல்லல, விடுங்க மாமா நடந்து நடந்து போச்சு, அதுக்கடுத்து நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம், இதுக்கப்புறம் இதை பற்றி பேசி எந்த பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாலும் அண்ணாமலை வந்து விடுற மாதிரி இல்லை. ஸோ அண்ணாமலையும் சத்தம் போட தான் செய்கிறாரு. ஆரம்பத்தில் நீ மீனா சொல்லி இதை கேட்டிருந்த அப்படின்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை இவ்வளோ பெருசாக வந்திருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்துவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. எப்பா நானும் சொன்னேன்ப்பா அம்மா கிட்ட, இவங்க ரெண்டு பேரோட ஆட்டிடியூட் சரி கிடையாது, இவங்க ரெண்டு பேரோட நடவடிக்கையே சரி கிடையாதுன்னு ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், ஆனால் அம்மா தான் அதை கண்டுக்கவே இல்லை, அம்மா தான் கொஞ்சம் பொருட்படுத்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையும் அவரும் சொல்றாரு. ஸோ பெரிய பிரச்சனையாக போகுது, இதுக்கப்புறம் டான்ஸ் ஸ்கூல் நடத்த முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம விஜயா வரப்போறாங்க.
அதுக்கப்புறமாவது அவங்க திருந்திருவாங்களா அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே தான் கிடையாது. அவங்க திருந்துறதுக்கான வாய்ப்பு இதுக்கப்புறம் சுத்தமாக கிடையாது அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இன்னும் வந்து அவங்க ஆணவத்தில் தான் ஆடம போகிறாங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அவங்களோட கேரக்டர் என்ன அப்படின்னா பணம் இருந்தால் ஒரு மாதிரியும் பணம் இல்லாத மாதிரியும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் அவங்க பண்ண போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீனாவும் சரி மற்ற வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் சரி படித்து படித்து சொல்லிட்டாங்க, பணம்ன்றது எப்பயாவது நம்மக்கிட்ட இருக்கும், சில நேரம் இல்லாமல் இருக்கும், அதுக்காக அதை வச்சுட்டு நீ ஆடாத அப்படி விஜயா அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஆனால் யாரு சொல்லியும் விஜயா கேட்குற மாதிரியே இல்லை. ஸோ சீக்கிரமே அவங்களுக்கு ஒரு சரியான பாடத்தை நம்ம மீனா கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. சரிங்க, இப்போ நம்ம ரோகிணிக்கு கதைக்கு வருவோம். ரோகிணியை பற்றின விஷயங்கள் நமக்கு ஆரம்பத்துலேயே நல்லாவே தெரியும், அவங்க என்னென்ன விஷயங்களுக்கு என்னென்ன பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தன்னோட தாய் விஷயத்துலையும் சரி பொய் தான் சொல்லியிருந்தாங்க, தன்னோட பையன் விஷயத்துலையும் சரி பொய் தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் எவ்வளோ பொய் வந்து இவங்க சொல்ல போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியலை. ஏன்னா இது வந்து எங்கே போய் இது வந்து பிரச்சனையாக முடிய போதும் அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்க பாட்டுக்கு எவ்வளோ பொய் சொல்ல முடியுமோ அவ்வளோ பொய் சொல்லி அடுக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. பட் இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ரீசன் தான், அவங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி எல்லா பொய்யும் சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் தான் வரப்போகுது. அவங்க நினைக்கிற மாதிரி வந்து இதெல்லாம் முடிஞ்சிடும், நம்ம வந்து இதுக்கப்புறம் நிம்மதியாக இருந்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அதான் கிடையாது. அவங்க பண்ணுற ஒவ்வொரு தப்புக்கும் அடுத்தடுத்துகள் வந்து அவங்களுக்கு வந்து பொய் வந்துக்கிட்டே தான் இருக்குது, பொய்யா தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் அவங்களுக்கு வந்து சரியான ஆப்பு சீக்கிரமே நடக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து அதே மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ விஜயாவும் பார்த்தீங்கன்னா அதே விஷயத்தை தான் ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது விஜயா கொஞ்சம் திருந்தின மாதிரி தெரியுது. பார்ப்போம் திருந்துறாங்களா இல்லை அப்படின்னா நம்ம மீனாக்கு துரோகம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வருந்துறாங்களா இல்லையா அப்படின்றது தெரியல. ஆனால் ஒரு விஷயம், இதுக்கப்புறம் விஜயா நிச்சயமாக மீனா மேலே எந்த விஷயத்துக்கும் கோவப்பட மாட்டாங்க. அண்ட் மீனா மேலே ஒரு நல்ல மரியாதை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் மீனாவை கண்ணில் காண விடாமல் அடிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ நிச்சயமாக மீனா மேலே ஒரு நல்ல ஒப்பீனியன் வந்திருக்கும், ஒரு நல்ல மரியாதை வந்திருக்கும் அப்படின்றதுல கண்டிப்பாக நான் உறுதியாக நம்புகிறேன். ஸோ சீக்கிரமே அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வேற யாருக்குமே உதவி செய்யணும், ஹெல்ப் பண்ணணும், விஜயா வந்து அடிக்க போகிறாங்க, ஸோ அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணவே இல்லை. ஆனால் அங்கே தோணுனது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான், நம்ம மீனாவுக்கு மட்டும்தான் அப்படி ஒரு விஷயம் தோணுது. வேற யாருக்குமே அது தோணல் அப்படின்றது தான் இருக்கிறதுலே கொஞ்சம் கொடூரமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் நம்ம மீனா என்ன செய்ய போகிறாங்க, எப்படி வந்து இந்த விஷயத்தை வந்து முடிவு கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது, இது கொஞ்சம் பெரிய விஷயம் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதனால நிச்சயமாக இதுக்கப்புறம் பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், மீனா வந்து இந்த பிரச்சனையை கையில் எடுக்க போகிறாங்க. தீபன் தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி தீபன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிரூபிக்கிறதுக்கான என்னென்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் அவங்க பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அத்தை மேலே, அதாவது விஜயா மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கும் அவங்களால முடிஞ்ச விஷயத்தை அவங்க செய்ய தான் போகிறாங்க. ஸோ சீக்கிரமே இதெல்லாம் நம்ம பார்க்க தான் போகிறோம். ஏன்னா மீனா இப்போ வரைக்கும் அவங்களுக்கு பெருசாக ஹெல்ப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணது கிடையாது. ஸோ ஏன்னா அவங்க வாங்க மாட்டாங்க. அதான் மீனாவே செய்யணும்னு நினச்சா கூட அவங்க வாங்க மாட்டாங்க. இவெல்லாம் சொல்லி நம்ம என்ன செய்யறது, இவெல்லாம் சொல்லி நம்ம என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லா விஷயத்தையும் அப்படி தான் டீல் பண்ணுவாங்க.
இதுக்கப்புறமும் அப்படி தான் டீல் பண்ண போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு விஷயம், இதுக்கப்புறம் மீனா செய்ய போகிற சம்பவங்கள் உண்மையிலே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து விஜயாவுக்காக நம்ம மீனா வந்து என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி எப்படியாவது அவங்களை கண்டுபிடிக்கணும், அவங்க தான் இந்த பிரச்சனைக்கு காரணம், இந்த பிரச்சனையை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கி வேலை பார்க்க போகிறாங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் மீனா வந்து களத்தில் இறங்கி வேலை பார்த்தது கிடையாது. அண்ட் இப்போ அவங்க அத்தைக்காக அவங்க சில விஷயங்கள் பண்ண போகிறாங்க. அதுலேருந்து விஜயாவுக்கு மீனா மேலே ஒரு சின்ன ஒப்பீனியன் வந்து மாறலாம். ஓகே நம்ம அத்தை அப்படின்றது கூட வரலாம். அண்ட் விஜயா வந்து நம்ம மருமக அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எது எப்படியோங்க பார்ப்போம், இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ முத்துவும் இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப பேசுகிறாரு. ஏன்னா முத்து வந்து ஆரம்பத்தில் விஜயா கிட்ட சொல்லியிருந்தார், இவங்க ரெண்டு பேரும் சரி கிடையாது, ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருந்தார். ஆனாலும் அதை எதையுமே கேட்காம இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளே மாட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ இது வந்து எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, இதுக்கப்புறம் பிரச்சனை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு விஜயாவுக்கு. அதை எப்படியாவது முடிவு கொண்டு வரணும். இனி இப்போ இது வந்து போலீஸ் கேஸாலாம் மாறும், போலீஸ்லாம் வருவாங்க, இவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் வந்து பேசுவாங்க, இவங்க எப்படி இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவாங்க. ஸோ இதில் நிறையா பிரச்சனைகள் நிறையா சிக்கல்கள் இருக்க தான் செய்யுது. அதனால இது அவ்வளோ ஈஸியாக இந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வர முடியும், இதை வந்து நம்ம முடிச்சுட்டு நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சாலும் அவங்க நினைக்கிற விஷயம் எதுவுமே நடக்காது. ஸோ ரொம்ப சிக்கலாக தான் போய்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக இது கொஞ்சம் சிக்கலாக மாறுறதுக்கான ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால இதுக்கப்புறம் மீனா இந்த உண்மையை, ஏன்னா அவங்க சீக்கிரமே கண்டுபிடிச்சி இந்த உண்மையை அவங்க சொன்னால் மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் வந்து ஒரு முடிவுக்கு வரும். இல்லை அப்படின்னா விஜயா மேலே வந்து எல்லாருமே கோவப்படுவாங்க, விஜயா வந்து அடிக்க போவாங்க, என்ன நடத்தாலும் அது வந்து விஜயா மேலே தான் மாறும். ஸோ விஜயா தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி ஸோ மாறும். அதனால பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு ஏதாவது உதவி செய்யணும், அத்தை மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்றத நிரூபிக்கணும். ஏன்னா இவங்க வந்து அவங்க ரெண்டு பேரையும் நம்புனாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நல்லவங்க அப்படின்னு சொல்லி நம்புனாங்க. பட் அதுக்கு நம்பிக்கையே அவங்க இல்லை. அதுக்கு பதில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய துரோகம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால இங்கே விஜயாவோட பேர் வந்து சுத்தமாகவே கெட்டு போச்சு, இனிமேல் பிஸ்னஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ வந்தவங்களும் பார்த்தீங்கன்னா விஜயா வான் பண்ணிட்டு போயிட்டாங்க, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது மீனாவுக்கு பெரிய அவமானத்தை ஏற்படுத்துது. மீனாவும் பார்த்தீங்கன்னா இல்லை நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏன்னா மீனா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்கள் மேலே எனக்கு தப்பு கிடையாது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், நம்ம நிச்சயமாக நிரூபிப்போம், உங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்ற விஷயத்தை நம்ம நிரூபிப்போம் அப்படின்ற மாதிரி தான் மீனாவும் சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க, விடுங்கம்மா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் விஜயாவுக்கு அதை ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா விஜயா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது பெரிய ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக பார்க்குறாங்க, நம்மளை வந்து இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி தான் அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் இந்த பிரச்சனை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மீனா ஆசைப்படுறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பிரச்சனை வந்து சீக்கிரமே முடியும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரோகிணி வந்து சீக்கிரமே மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் மீனா கண்ணில் வந்து ரோகிணி சிக்கியிருக்காங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீனா பெருசாக எதுலேயும் இன்வால்வ் ஆகாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ ரோகிணி விஷயத்தில் இன்வால்வ் ஆகுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா முத்துக்கிட்ட, எனக்கு தெரிஞ்ச கிறிஷுக்கும் நம்ம ரோகிணிக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது, ஏதோ ஒரு லிங்க் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ச சந்தேகம் இருக்குது, சம்திங் ராங், ஏன் வந்து அந்த பையன் கிறிஷ் வந்து நம்மக்கிட்ட சொல்லாமல் போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிறிஷ்கிட்டையும் கேட்குறாங்க, ரோகிணி உனக்கு எப்படி தெரியும், ரோகிணி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன் வந்து எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இது மீனாவுக்கு மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஒரு சின்ன பையன் தெரியாதுன்னு சொல்கிறானா, சம்திங் ராங், இது எதையோ பிரச்சனையாக போகுது அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் நினைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக கிறிஷ்க்கு பின்னாடி ஏதோ ஒரு ஒரு மர்மம் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிப்பாங்க. அந்த மர்மம் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ நிச்சயமாக இதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன, மர்மம் என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும், சீக்கிரமே ஒரு நியாயம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க நினைப்பாங்க. அண்ட் தோண்ட தோண்ட உண்மை வந்த மாதிரி ரோகிணியை பற்றின விஷயங்களை தெரிய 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 எல்லாருக்கும் நிறைய அதிர்ச்சி ஊட்டும் சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரோகிணி கிட்ட இருக்கிற மர்மங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, எக்கச்சக்க மர்மமான விஷயங்கள் இருக்குது. அப்படின்றதுனால சீக்கிரமே ரோகிணி எல்லா விஷயத்துலையும் அவங்க மாட்டணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஏன்னா ஒரு விஷயம் ரெண்டு விஷயமா இருந்தால் அவங்க வந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எக்கச்சக்க தப்பான விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால சீக்கிரமே ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்க மாற்றுறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பேர் அதிர்ச்சியாக தான் இருக்கும். அவங்களே எதிர்பார்க்காத விஷயமா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், அல்லது வந்து நம்ம அண்ணாமலையாக இருக்கட்டும், வீட்டில் உள்ளவங்க ஏற்கனவே கேட்டாங்க, இதுக்கு அதுக்கப்புறம் எங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. ரோகிணி இருந்துக்கிட்டு இல்லைங்க நான் இதுக்கப்புறம் பொய் சொல்லவே இல்லை, இவ்வளோதான் என்னோட பொய்களோட கணக்கே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் முக்கியமான பொய், பொய்களையும் பெரிய பொய், முக்கியமான பொய் அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும் ரோகிணி சொன்னது. அந்த பொய்யை மட்டும் அவங்க மறைச்சிருந்தாங்க. அந்த பொய்யை மட்டும் யாருக்கிட்டையுமே சொல்லலை. அண்ட் அந்த பொண் பொய்யை வந்து மறைச்சிட்டாங்க. இப்படி ஒரு பொய்யை சொல்லாத மாதிரி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதுவும் வந்து சிக்கலில் தான் போய் முடிய போகுது. ஏன்னா அங்கே அவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயம் சீக்கிரமே வெளிச்சத்துக்கு வரப்போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் அவங்க மாட்ட போகிற விஷயங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எப்படியாக பார்த்தீங்கன்னா சொன்ன பொய்கள்லாம் எல்லாம் சேர்ந்து நம்ம ரோகிணியை துரத்த போகுது. ரோகிணி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவங்க ஓட தான் போகிறாங்க அப்படின்றது ரொம்ப நல்லா தெரியுது. இனி அடுத்தடுத்த எபிசோட் பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு, ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் ரோகிணி அப்படின்ற விஷயத்தையே கொண்டு வராமல் இருந்தாங்க. இப்போ தான் ரோகிணிக்குன்னு சில கதைகளை கொண்டு வர்றாங்க. இனி அடுத்தடுத்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரோகிணி மாற்ற மாதிரி நிறையா சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பார்ப்போங்க, இதுக்கப்புறம் ரோகிணி தப்பிக்க முடியுமா, இல்லை ரோகிணி கிட்ட இருந்து விஜயா தப்பிக்கிறாங்களா அப்படின்றது நம்ம இதுக்கப்புறம் வர்ற எபிசோடில் தெரியும். ஆனால் இனி நடக்கிற எல்லா விஷயத்துலையும் ரோகிணியை வந்து நம்ம மீனா கண்காணிக்க தான் போகிறாங்க. ரோகிணி மேலே ஏதோ தப்பு இருக்குது, கிருஷ்க்கும் அவங்களுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவுக்கு தெரிய வந்துருச்சு. ஸோ தெரிய வந்தோடனே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இந்த உண்மையை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும், இதனால நமக்கு வந்து நிறையா பிரச்சனை வருது, நிறையா பாதிப்பு வருது, அப்போ அந்த உண்மையை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து மீனா களமிறங்கியிருக்காங்க. சீக்கிரமே ரோகிணி தான் கிருஷோட அம்மா அப்படின்ற விஷயத்தையும் அவங்க கண்டுபிடிக்க போகிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடந்தாதான் ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும் சீரியல். ஏன்னா இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரோகிணிக்கு கடைசியாக எப்போவோ நடந்த பிரச்சனைகள் அதோட சரி ரோகிணியே வந்து உள்ளே கொண்டு வரல. ஆனால் இதுக்கப்புறம் ரோகிணியை உள்ளே கொண்டு வராமல் இருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்றது அவங்களுக்கே நல்லா தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால தாங்க ரோகிணியை நம்ம மறுபடியும் உள்ளே கூட்டு வந்திருக்காங்க.
ரோகிணி இனி அடுத்தடுத்த எபிசோடில் அவங்க மாட்டணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. மாட்டுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.